உலகம் முழுவதும் வாழக்கூடிய Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஆடி மாத ராசி பலன்கள். அன்பு பக்தர்களே, தமிழ் மாதம் ஆடி மாத ராசி பலன்கள். இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையிலே முதல்ல நம்ம கிரக நிலவரங்களை பார்த்து விடுவோம். இத்தனை நாளாக அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருந்தார், மேஷராசியில் இருந்தார். அதனால் பலவிதமான நன்மைகள் எல்லாம் நடைபெற்றது. அதோடு இல்லாமல் ஒரு சில இடங்களில் நிறைய தீ விபத்துகள் ஏற்பட்டது. நாம் முன்னாடியே சொல்லியிருந்தோம், பதிவுகள் கொடுத்துருந்தோம். மெயினாக இந்த டெக்ஸ்டைல் துணி கடைங்க வச்சுருக்கக்கூடியவங்க, துணி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பருத்தி ஆலைகள் வச்சுருக்கக்கூடியவங்க, அதே போல் வெடிபொருட்கள் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அதுவும் நீங்கள் மேஷ ராசியாக இருப்பீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மேஷம், விருச்சகம் இவங்கெல்லாம் அப்படின்னு நம்மளுடைய பதிவு போட்டிருந்தோம். அப்போது செவ்வாய் வெப்பமான சூரியன் உச்சமடையக்கூடிய தன்னுடைய வீட்டில் இருந்தார். அதனால் பல வகையான தீ விபத்துகள், ஆக்சிடெண்ட்டு இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதையெல்லாம் நம்ம முன்கூட்டியே சொல்லியிருந்தோம். அதான் விஷயம், பதிவுகள் போட்டிருந்தோம் அந்த செவ்வாய் பயிற்சியில். அதே போல் இந்த ட்ரெயின் விபத்துகள் பார்த்தோம். இது எல்லாமே செவ்வாய் பகவானுடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்றது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த செவ்வாயுடைய மாற்றங்கள் என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம 12 ராசிக்கும் தனியாகவே ஒரு பதிவுகளை கொடுத்துருந்தோம். ஸோ நம்ம கிட்டத்தட்ட நம்ம சொன்னது ஒரு 30% நல்ல முறையில் மேட்ச் ஆச்சு. அது பார்த்து பலன் பெற்றவர்களும் இருந்திருப்பார்கள். ஸோ அப்போ அந்த மாதிரியான பாதிப்புகளிலிருந்து இந்த ஆடி மாதம் உங்களுக்கு விடுதலை. இந்த ஆடி மாதத்துக்கான தலைப்பே நம்ம என்ன வச்சுக்க போனோம்னா, பாதிப்புகளிலிருந்து விடுதலை. காரணம் என்ன? செவ்வாயுடைய பெயர்ச்சி, சுக்கிரனுடைய பெயர்ச்சி நடந்தது, சனியுடைய வக்ரம் நடந்திருக்கு. ஸோ இந்த 3 கிரக மாற்றங்கள் இந்த ஆடி மாதத்தில் நிகழ்ந்திருக்கு. செவ்வாய் இடம் மாறிட்டார், சுக்கிரன் இடம் மாறிட்டார், சனி வக்ரம் ஆயிட்டார். அப்போ இந்த 3 கிரக மாற்றங்களினால் எல்லா விதமான பாதிப்புகளிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை என் அன்பு நேயர்களே. அப்போ இந்த ஆடி மாதம் கிரக நிலவரத்தை பொறுத்தவரையிலே செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாவது வீடாக இருக்கக்கூடிய தனஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் அமைகிறார். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த ஆடி மாதம் 12 ராசி அன்பர்களுக்கும் மங்களகரமானதாக அமையப்போகிறது.
ஆடி மாதம்னு சொல்லிட்டாலே நமக்கு ஒன்றும் கேட்க வேணாம், ரொம்ப விசேஷமாக இருக்கும். அம்மன் கோயில் விசேஷம், ஊர் திருவிழா, கொடை கொடுக்கறது, இப்படி நிறைய விசேஷங்களாக இருக்கும். வீட்டில் கூழ் ஊற்றுறது, வீட்டில் சாமி கும்பிட்றது, இப்படி நிறைய ஆடி பூரம், ஆடி 18, அப்புறம் வந்து வரலட்சுமி நோன்பு, எல்லா விசேஷமும் ஆடி மாதம்தான். தட்சிணாயன புண்ணிய காலம், இப்படி நிறைய விசேஷங்கள் ஆடி மாதத்தில் வரப்போகுது. மெயினாக இந்த ஆடி மாதம் நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரே காரணம் தான். அதை பொறுத்தவரையிலும் செவ்வாய் பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார் சுக்கிரனுடைய வீட்டில். இந்த காம்பினேஷன் இருக்கு. இந்த மாதம் எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு எப்படி சாமி சொல்கிறீங்க, பாதிப்பு விலகும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க அப்படின்னு என்ன ஒருத்தர் குறுக்கு கேள்வி கேட்குறாங்க, கிராஸ் கொஸ்டின் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்லுவேன், சார் செவ்வாய் பகவான் வந்து தன்னுடைய வீட்டுக்கு காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடாகிய தனஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. பணத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய பணாதிபதி பணக்காரன் குருவோடு போய் இணைஞ்சிருக்காரு. சின்ன சிறுபணமாகிய மகாலட்சுமியின் சுரூபமாக விளங்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. அந்த சுக்கிரன் தனக்கு இரண்டாவது வீட்டில் உட்காந்துருக்காரு. அப்போ குரு சுக்கிரன் செவ்வாய் என்பது குரு மகாலட்சுமி யோகம், குரு மங்கள யோகம். நிச்சயமாக இந்த காம்பினேஷனால் இந்த ஆடி மாதம் நம்முடைய 12 ராசி அன்பர்களுக்கும் கட்டாயம் நல்ல மாற்றம் ஏற்பட போகிறது. நல்ல வருமானம் வரக்கூடிய மாதமாக அமையப்போகுது. உங்களுடைய கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதமாக விளங்கப் போகிறது. குறிப்பாக உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது. இன்னும் கூட சொல்லலாம், நீங்கள் ஏதாவது லோன் ஏதாவது அப்ளை பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி லோன் ஏதாவது அப்ளை பண்ணி ரொம்ப நாளாக அது இழுத்துட்டுருக்கலாம். 6 மாதம் இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன் இழுத்துட்டு இருக்கலாம். ஸோ அதெல்லாம் இமீடியட்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இது நான் ஃபுல் டீட்டெயிலாக நம்ம உள்ளே பார்க்க போகிறோம். இது ஒரு காமன், ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் காமனான அந்த கிரக நிலவரங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதே போல் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் சூரிய பகவான் கடகராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். தனக்கு 6, 8 சனி பகவான், அந்த சூரியனுக்கு 3, 9 ராகுவும் கேதுவும் அமைந்திருக்கிறார். சூரியனுக்கு 3, 9 இருக்கக்கூடிய ராகு, மிக அற்புதமான ராகு, மோட்ச வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, திருமால் வழிபாடு செய்யக்கூடிய ராகு, பார்க்கடலில் இருக்கக்கூடிய ராகுவாக இந்த ராகு இருந்து அமிர்தத்தை இந்த நாட்டிற்கு, இந்த பூமிக்கு, இந்த பிரபஞ்சத்திற்கு அமிர்தத்தை வழங்கப் போகிறார். போன மாதம் ஒரு விஷத்தை வழங்கினார், இந்த மாதம் அவர் வந்து அமிர்தத்தை வழங்கப் போகிறார். ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பர்களே, இந்த ஆடி மாத பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது, ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடுவோம் வாருங்கள். நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்துங்க, நிச்சயமாக பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆடி மாதம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம், நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் முழு வெற்றி பெறக்கூடிய மாதமாக அமைகிறது. ஒரு சந்தோஷமான மாசமாக, மனசு எப்பொழுதும் ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலையிலே அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு நிகழ்கிறது. பல முக்கியமான முடிவுகளை எல்லாம் மிக எளிமையாக எடுப்பீர்கள். ரொம்ப கஷ்டமான எளிமையான முடிவுகளை கூட ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்க வேண்டிய சூழ்நிலை கடந்த காலங்களில் இருந்திருக்கும். ஆனால் எனதருமை மீன ராசி என்பர்களே, மிக கடினமான முடிவுகளை கூட எளிமையாக தீர்மானிக்கக்கூடிய வகையிலே இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைகிறது. ரொம்ப சிம்பிளாக டிசிஷன் எடுப்பீங்க. ரொம்ப டஃப்பான ஒரு டிசிஷனாக இருக்கும். ஆனால் ரொம்ப ஈஸியாக நீங்கள் அதை ஹேண்டில் பண்ணுவீங்க. அற்புதமான திறமை மிகுந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகின்றது மீன ராசி அன்பர்களே. காரணம், மீனராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் மூணாம் பாவத்தில் இருக்காரு. உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் குருவோடு இணைகின்றார், உங்கள் ராசிநாதனோடு இணைகின்றார். அப்போ ராசிநாதனும் இரண்டாம் அதிபதியும் இணைவு. அதோடு மட்டுமல்ல, 3 8 சுக்கிரன் மறைமுகமான பல அதிர்ஷ்டங்களையும் மறைமுகமான பல காரியங்களையும் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு மீனராசிக்கு இந்த மாதம் அமைகிறது. யாராலும் செய்து காட்ட முடியாத பல அரிய விஷயங்களை எல்லாம் மிக எளிமையாக செய்து காட்டுகின்ற திறமைசாலியான மீன ராசி என்பர்களே, யாராலும் செய்ய முடியாத காரியங்களை கூட மிக எளிமையாக செய்து காட்டக்கூடிய மீன ராசி அன்பர்களே, உங்கள் திறமை வெளிப்படும், உங்கள் உழைப்பு உயர்ந்து பேசப்படும், பேர் புகழ் கைகூடும், நல்ல வருமானங்கள் அதிகரிக்கும். காரணம், ராசிக்கு 3 8 குடையவனுடைய வீட்டிலே செவ்வாயும் குருவும் இணைந்திருக்கிறார்கள். நான் சொன்ன அந்த குரு மங்கள யோகம், குரு மகாலட்சுமி யோகம், இவையெல்லாம் முழுமையாக ஆக்டிவேட் ஆகக்கூடிய ஒரு இடமாக அல்லது முழுமையாக செயல்படக்கூடிய ஒரு இடமாக மீன ராசி அமைகின்றது. அப்ப மீன ராசி என்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் என்னன்னு எனக்கு தெரியும். ஏதாவது நீங்கள் எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும், எவ்வளவு முயற்சிகள் எடுத்தாலும், எவ்வளோ தூய்மையாக இருந்தாலும், அறம் சார்ந்து இருந்தாலும், நேர்மையாக இருந்தாலும், உங்கள் பேரு கெட்டு போகக்கூடிய கால சூழ்நிலைகள் உள்ளது.
என்னன்னே தெரியல சாமி, எதை செஞ்சாலும் கெட்ட பேர் வருது. என்னன்னே தெரியல சாமி, எதை எடுத்தாலும் தவறாக போயிடுது, நான் என்ன சொன்னாலும் தவறாக போயிடுது. என்னன்னே தெரியல சாமி, நான் ஒருத்தரை கொண்டு போய் வச்சேன், ஒருத்தரை கொண்டு போய் நிறுத்தினேன், அவரே எனக்கு சில எதிரியாக மாறிவிட்டார். நான் அவரை காப்பாற்ற போயிட்டு நான் போய் சிக்கலாக மாட்டிக்கிட்டேன். இப்படி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் பல வகையிலும் உங்களுக்கு சிக்கலாக மாறிவிடுகிறதா? இவையெல்லாம் ஊழ்வினை கர்மாவின் காலகோலங்கள், காலத்தின் கோலம். கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே. அப்போ இதெல்லாம் இந்த மாதம் சரியாகுமா சாமி? இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? என்னால் தாங்கவே முடியல, பிஸ்னஸ் இப்படி இருக்குது, வருமானம் இப்படி இருக்குது, கடன் சுமைகள் இருக்குது, என்னால் தாங்க முடியல சாமி, இதுக்கு ஒரு வழி சொல்லுங்கள். நிச்சயமாக அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகங்கள் பேசும். கடுமையான இடதோஷங்கள் இருக்குமே, ஆனால் இந்த இடதோஷத்தை பற்றி நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். இப்போ கூட நம்முடைய திருநெல்வேலி அருகிலே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உணவகம், தங்கும் விடுதி, ஒரு ஹோட்டல்ஸ் பெரிய, அவங்க எல்லா இடத்துலையும் உலகம் முழுவதும் அவங்களுக்கு பிரான்ச்சஸ் இருக்குது. ஒரு கடுமையான இடதோஷம், ராத்திரியான ஒரு டிஸ்டர்பன்ஸ் வருது, ராத்திரியான சத்தம் கேட்குது. அதே போல் நிறைய விஷயங்களெல்லாம் இடிஞ்சு விழுறது, நிறைய சிம்டம்ஸ் எல்லாம் நிறைய தெரியுது. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய சில பலிகள் ஏற்படுகிறது. அங்கே கால்நடைகள், அவங்க இருக்கக்கூடிய நாய்கள்லாம் நல்லா இருக்கக்கூடிய பைரவர்கள் கூட சில சிம்டம்ஸ், செய்வினை கோளாறுகள் தெரியுது. அங்கே கடுமையான போட்டி பொறாமைகள், தொழில் போட்டியில் ஒரு சில பேர் அதை செய்திருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரியான இடதோஷங்கள் இருக்குமே ஆனால் அந்த இடதோஷ நிவர்த்தி செய்து கொள்வது சிறப்பு. ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், இது நிவர்த்தி செய்து கொள்ளக்கூடிய காலம். இந்த கால சமயத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் ஜெயிக்கும். இதுதான் ரகசியம். அப்போ உலகம் முழுவதும் வரக்கூடிய எனதருமை மீன ராசி என்பர்களே, நீங்கள் செய்யக்கூடிய தொழில் நிறுவனங்களிலோ அல்லது உங்களுடைய கம்பெனியோ, அது உங்கள் ஃபேக்ட்ரியோ அல்லது உங்கள் வீடோ அல்லது தொழில் நிறுவனங்களோ ஆஃபீஸோ, நிச்சயமாக ஒரு சின்ன சின்ன கடைகளோ கம்பெனிகளோ இருக்குமே ஆனால் அங்கே இந்த மாதிரி ஒரு வருமான குறைவு இருக்குது, அல்லது வந்து ஒரு ஆரோக்கிய குறைவுகள் இருக்குது, ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குது, அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குது சாமி அப்படின்னு நீங்கள் நினைப்பீர்களே ஆனால், ஒரு மனசுக்கு ஒரு பயமாக இருக்குது, மனசில் ஒரு விதமான பயம், ஒரு விதமான மனக்குழப்பங்கள் இருக்குது எப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களே ஆனால், நிச்சயமாக மீன ராசி அன்பர்களே, ஒரு நிமிடமும் தாமதிக்காமல் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஏன்னா இந்த ரகசியம் உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன நடந்திருக்குங்கிறத உங்கள் ஜாதகம்தான் பேசும். அதுதான் ஃபுல் ரிப்போர்ட்டை எடுக்க முடியும். அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அந்த பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அந்த இடதோஷங்கள் இருக்குமே ஆனால் இந்த மாதம் பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள், வழிபாடுகள் சரியான வழிபாடுகளை தேர்ந்தெடுத்து செய்வீர்களேயானால் அது எந்த நட்சத்திரத்தில் செய்யணும், எந்த மாதிரியான நாளில் செய்யணும், எந்த மாதிரியான வேலையில் செய்ய வேண்டும், திசைகள் மாறாமல் செய்வீர்களேயானால் நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும், நல்ல பலனை வாரி வழங்கும். கவலை வேண்டாம் மீனராசி அன்பர்களே. அப்போ கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதம், நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு விடை கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது மீனராசி அன்பர்களே. அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மீனராசி அன்பர்களே, இந்த மாதம் வேலை கிடைக்கும். எனக்கு இப்போதான் சாமி வேலை போச்சு, வேலை போச்சு சாமி எனக்கு, நிச்சயமாக கவலை வேண்டாம். மீண்டும் வேலை கிடைப்பதற்கு, உத்தியோகம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. எத்தனையோ வெளிநாட்டு அன்பர்கள், உள்நாட்டு அன்பர்கள், குறிப்பாக இந்த சிங்கப்பூரில் இருக்கக்கூடியவர்கள், மலேசியாவில் இருக்கக்கூடியவர்கள், கனடாவில் இருக்கக்கூடியவர்கள், கனடாவிலாம் இப்போ வந்து அங்கங்கே அந்த உக்ரைன் போர் காரணமாக எல்லா யூனிவர்சிட்டியும் எடுத்து இந்த இராணுவ வீரர்கள் தங்கியிருக்கிறாங்களாம். அங்கேருந்து வரக்கூடிய செய்திகள் தான் நம்முடைய, உங்களை மாதிரி கிளைண்ட்ஸ் நமக்கு சொல்லக்கூடிய செய்திகள் தான், நமக்கு என்ன தெரிய போகுது. அப்போ அந்த மாதிரி உத்தியோகம் செய்யக்கூடிய இடங்களில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், வேலையில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், வேலை போயிடுமோங்கிற பயம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். எனதருமை மீன ராசி அன்பர்களே, குரு வழிபாடு உங்களை கை கொடுக்கும். அல்லது சுதர்சன சக்கரத்தை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக சக்கரத்தாழ்வாருக்கு சனிக்கிழமையிலே திங்கட்கிழமையிலே தீபம் ஏற்றுங்கள். உங்களுடைய உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும், வருமானங்கள் நிலையானதாக இருக்கும். ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால், வீட்டில் தொடர்ந்து ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படுதுங்க சாமி, நோய் நொடிகள் வாட்டி வதைக்குதுங்க சாமி, அந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அதுக்கும் அந்த சக்கரத்தாழ்வார் வழிபாடு இந்த மாதம் கை கொடுக்கும். இறுதியாக அரசியலை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள் மற்றும் மீடியா துறையை சார்ந்தவர்கள், இவர்களுக்கும் செய்தொழில் சிறப்பானதாக அமையும். அதே போல் மெயினாக இவங்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், பேர் புகழ் சம்பந்தப்பட்ட இடத்துல களங்கங்கள் இருக்குமே ஆனால், அல்லது ஏதேனும் பேர் புகழுக்கு களங்கங்கள் இருக்குமேயானால், குறைவுகள் இருக்குமேயானால் அவையெல்லாம் விலகி பேர் புகழ் மேலோங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இழந்த செல்வத்தை, இழந்த பேர் புகழை, இழந்த வாய்ப்புகளை, இழந்த வருமானத்தை, இழந்த வேலை வாய்ப்புகளை, இழந்த தொழிலை, இழந்த பணங்காசுகளை மீண்டும் பெறுவதற்கான அற்புதமான கால நேரமாக இந்த ஆடி மாதம் மீன ராசிக்கு அமைகிறது. இன்னும் கூட நம்ம நிறைய நிறைய சப்ஜெக்ட் சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுடைய கேள்விகள் என்ன சாமி? நீங்கள் என்னை பற்றி சொல்லுவீங்கன்னா எதிர்பார்த்த சாமி, நீங்கள் இவ்வளோ சிறப்பாக சொல்லியிருக்கீங்க, பட் இந்த சப்ஜெக்ட் நீங்கள் சொல்லவே இல்லை, நான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எதிர்பார்த்து காத்திருந்தேன், நீங்கள் என்னை பற்றி சொல்லுவீங்கன்னு அப்படின்னு உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எனக்கான பரிகாரங்கள் சொல்லுங்கள் சாமி அப்படின்னு கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.